அத்தாய் அத்தாய், ஒரு நாட்டுக்கு இளவரசியாகப்பட்டவள் காலமாகப்பட்டது மாறிவிட்டது என்றால் இளவரசியாகப்பட்டவள் இப்பொழுது பிச்சைக்காரியாக நின்று கொண்டிருக்கின்றன.
மகேஸ்வரி,
என் தலை எடுத்தினை பார்த்தீர்களா? என் தந்தை இருந்தும் என் தாய் மறைந்தும் இப்படிப்பட்ட என் நிலைமை ஏற்பட்டு விட்டது. இனிமேல் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது அத்தா. அதோ தெரிகின்றது பார்த்தீர்களா? இந்த கொடி வழியாக சென்று நம் எங்காவது பொழித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவா இறைவா.
மகேஸ்வரி, எப்பொழுது தந்தை திருமணம் செய்து வைத்து விட்டார் என்று மன வருத்தப்படாமல் நான் மாங்கல்யத்தை கழற்றி கொடு என்று கேட்டதும், ஆனால் அதை மறுத்துரைத்து, சுவாமி கட்டிய கணவன் தான் முக்கியம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று என்னுடன் வாழ துணிந்து விட்டாயோ, உன்னை நான் காப்பாற்றுகின்றேன் மகேஸ்வரி, உன்னை நான் காப்பாற்றுகின்றேன். புறப்படமாக
அப்படியே ஆகட்டும் அத்தா.
கண்ணன் எனும் மாயவன் கருணை கொண்ட தாயவன். நமோ நாராயண. கண்ணன் எனும் மாயவன் கருணை கொண்ட தாயவன். உலகை காக்கவே துயிலை புரிகின்றான் கண்ணா ஓடிவா, கண்ணா ஓடிவா. உலகை காக்கவே துயிலை புரிகின்றான் கண்ணா ஓடிவா, கண்ணா ஓடிவா. உலகத்தில் வாழ்ந்தவர் பல கோடி, அதில் புகழ் புரிந்தவர் சில கோடி. உலகத்தில் வாழ்ந்தவர் பல கோடி, அதிலும் புகழ் புரிந்தவர் பல கோடி. மறுத்தால் என்ன, மறைத்தால் என்ன, இதுதான் என்று உண்மையையா, இதுதான் என்று உண்மையையா. நமோ நாராயணம் நாராயணம். தந்தை ஒரு நேரத்திலே பகலவன் கோட்டைக்கு சென்று மகேஸ்வரியின் பிறந்த நாள் விழாவிலே அவளை சந்தித்து தீர்க்க சுமங்கலி என்று வாழ்த்தினேன் அல்லவா? ஆனால் பாவம் மகேஸ்வரியாகப்பட்டவள் தன்னுடைய தந்தையால் வரக்கூடாத துன்பங்களை பற்றி இப்போது ஒரு இன்னலான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் அல்லவா? அவளுடைய வாழ்க்கைக்காக நான் சென்று நல்லதொரு வழியும் மார்க்கத்தை உரைக்க வேண்டும். சென்று பார்க்கின்றேன் மகேஸ்வரியை. நமோ நாராயண.
அத்தான், அத்தான், அத்தான்.
மகேஸ்வரி,
அத்தான், நீ இல்லாத உலகத்திலே
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, நினைவில்லாத இதயத்திலே சிந்தனையும் இல்லை, சிந்தனை இல்லை. கண்ணுறங்கவில்லை, நான் கண் கொண்டாலும் கண்ணுறங்கவில்லை, கண்ணுறங்கவில்லை.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
உன் முகத்தை பார்ப்பதற்கு கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கு
உன் முகத்தை பார்ப்பதற்கு கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கு உடல் வளர்ந்தது.
உன் முகத்தை பார்ப்பதற்கு கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கு உடல்கள் வந்தது. கன்னி மனோ உனக்கெனவே காத்திருந்தது.
கன்னி மனமும் உனக்கெனவே காத்திருக்குது,
கண்ணி மனோ உனக்கெனவே காத்திருக்குது.
கண்கள் இன்றி யாவையும்
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
அத்தான்
மகேஸ்வரி, மகேஸ்வரி,
அத்தான்,
இதற்கு மேற்பட்டு என்னால் ஒரு அடி கூட நகர முடியாது மகேஸ்வரி.
அப்படியா அத்தான்?
என் பாதமெல்லாம் வலிக்கின்றது மகேஸ்வரி.
அப்படியா?
சிறிது நேரம் இந்த மரத்தடியிலே உறங்கிவிட்டு பிறகு செல்லலாம் மகேஸ்வரி.
அப்படியே ஆகட்டும் அத்தான்.
ஆகட்டும் மகேஸ்வரி, உன் மடி மீதே உறங்குறேன்.
அத்தான், அப்படியே ஆகட்டும் அத்தான்.
அம்மா ஆண்டவா, எதிராளிக்கு கூட இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாதுடா ஆண்டவா. நான் படுற கஷ்டம் இருக்குது பாரு அம்மா. மகேஸ்வரியா,
அத்தான்,
எனக்கு வந்து படுக்கும்போது சும்மா இருந்தா தூக்கம் வராது. அதனால ஒரு தாலாட்டு பாட்டு பாடியா.
தாளாட்டல
பாரு.
அத்தான், பச்சை கிளியானால் பறந்து தான் தேடுமோ?
பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தே தான் தேடுமோ? பாடி வரும்
சென்ற இடம் யாவும் சிந்தை வாடலானே.
சிந்தை வாடலானே.
கண்கள் இரண்டும் உம்மை கண்டு பேசுமோ காலமினிமே.
மூஞ்ச பத்தி உங்க மூஞ்ச பத்தியா? மொத்த மூஞ்சி அவளையும் பாரா. ஏய், இங்க இந்த உங்க அப்பா செத்தான். ஏய், உங்க ஒப்பனாளி செத்தான், இல்ல உங்க ஓத்தால செத்தான், இல்ல உங்க அண்ணன் தம்பியா செத்தான், உங்க நாயனா செத்தாடி பூத்தா.
ஐயோ
ஆனா நீ செத்துனா ஒரு பங்கு குறையுன்னு தான் பாரு, சாக மாட்டியா?
ஐயோ, நான் எப்ப
ஆனா உலகத்துல சும்மா சொல்லல, இந்த கூன் குருடு செவிடு பிறடு நீங்கி போறவனு சொல்லுவாங்க. ஆனா உலகத்துல எல்லாருக்கிட்டையும் இருக்கிற குசும் பூரா அந்த கண்ணு தெரியாதவங்க, இந்த கை கால் இல்லாதவங்க, வாய் பேச முடியாதவங்க, நொண்டி மோடம், இவங்களுக்கு தான் இருக்கிறத மொத்த நெக்கிலே அக்கத்துல வச்சு சுத்திங்கிற நீ.
நான் என்ன சொல்றேன்னா,
தோர தாலாட்டு பாட்டுலாம் உனக்கு தூக்கம் வராதா? அந்த முட்டு சந்தில கொசு கட்டில படுத்துங்க தான் நான் கம்யூனிட்டியா
எனக்கு டேய், நான் என்ன சொல்றேன்னா, என் எனக்கு கோவம் வந்துச்சு, நான் என் பொண்டாட்டி கேட்கறேன்.
கிளி மாரி எங்க வீட்டு குழந்தை எடுத்துட்டு வந்து கீரி பிள்ளை கிட்ட கொடுத்துட்டு மேடம்.
ஏ ஏ அதான் ஏன் மேற்கத்தியே வச்சுக்கிட்டாங்க, ஏன் நான் கத்து கொடுத்தா?
இப்போ கூட அனுப்புடா.
ஏ ஏ இதானா?
இஷ்டமா இருந்தா வச்சுக்கிட்டேறா, எல்லாம் என் வீட்டுக்கு வந்து கொண்டாந்து விட்டு போடா.
ஆ எப்பா தப்பு, டேய் தப்பே இல்லடா.
ஏன் வீடு கட்டி வச்சுக்கிற எப்பதான் இருப்பானா?
மூத்து பொண்ணை கத்து குடுத்தீங்க இஷ்டம்னு, இப்ப கஷ்டமாக்குது பொண்ணு அனுப்புறீங்க. எப்பா என் பொண்டாட்டி வந்து நீ கூத்துப்பா, உன் பொண்டாட்டி கொண்டாந்து விட்டுட்டு போ.
உன் மொண்டாட்டி நான் கூட்டு போட்டா.
என்ன கேட்கறதா? உங்க கட்டினா உங்க பாப்பால கட்டினாரா? ஏன் ஏன் கொண்டு வந்து வரீங்க? டேய் நம்மளே அடி சாமி வாடி. ஏய் தேவா, இல்லைன்னா நான் செத்தாடி போட்டேன்.
அத்தா,
எப்பா வாது சும்மா ஆயிடுச்சு. ஏன் தேவரா?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்களா.
எதுக்கு இதுவா? எதுக்கு இதா? யாரு செத்தாங்கப்பா? எதுக்கு சும்மா ஏண்டியா மூஞ்ச பாத்தியா? மூஞ்சிய நல்லா புத்து பத்தியா வச்சுக்கிறா பாத்தியா? எங்க நான் ஒரு கலகலப்பா சிரி. ஏ தேவா, பாத்து பாத்து சொன்ன.
குழந்தை மூஞ்சி புத்து மாதிரி இருக்குது. ஐயா துரை, உன் அயவத்தான் கிளி கொஞ்சுது, நாய் நக்குது அப்படின்னு உனக்கு.
ஐயோ, அந்த கருப்பு கமலஹாசன் வந்து ஏய் உக்காடா. அது ஏ தேவா பாடி பிடி. ஏண்டியா எங்கன்னா கலகலப்பா சிரிக்கிறியா? மூஞ்சி பாக்குற மாதிரி இருக்குதா? ஒரு தாலாட்டு பார்த்து பார்த்து சொன்னா எப்படி தெரியுமா இருங்க பார்த்து நீ பார்த்த ஒரு பாத்தாடி பாத்தா பாத்தா பாத்து வீட்டுல என்ன என்ன பண்ணிருந்தா பாத்து ஒரு கத்துக்காம பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குமா?
எனக்கு பாட்டு தெரியாது அத்தா, தெரியாது. சும்மாதான் உட்காந்துருந்தேன்.
சித்து குருவி முத்தம் கொடுக்க சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கனவினிலே கலந்திட கண்டேனே, இளஞ்சிறுக்கி பறந்து செல்ல.
ஏய், இப்பெல்லாம் பிச்சை எடுக்கும்போது பாட்டு பாடியில பிச்சை எடுக்கிறதா? பிரமாதமா பாடுறா நீ பாட்டு.
நீ என் குடும்பத்தையா நீ சும்மா சும்மா கோலம் வந்துக்கிறீங்க?
காதை படிச்சுட்டான் ஆண்டவன் செவிடாகிட்டா கூட கம்முன்னு உட்காந்து கிடப்பேன்.
தலையெழுத்தா நீ பேசுமா வந்து கேட்கணுங்கிறதான்.
இப்போ இந்த மாதிரி பாட்டு பாடணும்.
தாலாட்டு பாடணும், இப்படித்தான் பாடணும். அப்படின்னா ராத்திரி மேலத்து பூஜையே ரகசிய தரிசன ஆசையே அதெல்லாம் பாடணும்டா.
அத்தா, இப்படியெல்லாம் பாடலை பாடுகிறோம், எங்க வாத்தியார் செத்துருவாரு அத்தா.
காலத்துக்கு ஒன்னும் ஆஹான்னா
நீங்க படுங்க அத்தா.
அதான் பூதாடே. ஏய் ஏடிவா, ஏய் மூஞ்சி மூஞ்ச பத்தி ஏய் மூஞ்சி மூஞ்சி பத்தியா கொஞ்சம்? ஏய் ஏடிவா சீரியா. ஏ சிரியா?
அதெல்லாம் வராது அத்தா.
ஏன் சிரியா?
சிரிக்கணுமா?
சிரி. ஐயோ ஐயோ ஐயோ, என் மதாதி சிரிக்குதா பையா?
ஏய் ஏ ராமா கம்யூனிட்டிய அடா ஓலை, என் வீட்டு குழந்தை சிரிச்சதுன்னா முத்து முத்து மாதிரி இருக்குண்டா.
என்ன அழகா சிரி. தாத்தா என்னடா? ஐயோ,
உன் மூஞ்ச வச்சு பார்த்துக்கிற சீ சீதின்ற.
அவன் பொண்ணு குத்தா அவன் தாண்டா பெருமையா பேசிக்கணும்.
இருடா, குழந்தை சிரிக்குதுன்னு சொல்ற, சிரிக்கின்றா.
அவன் பந்து சேர்த்தா வீட்டு வந்துட்டான். ஐயோ சிரி.
அந்த சந்து பெல்லே போதும்.
ஏய் ஐயோ, ஏய் நீ வந்து சிரிக்க எது நீ போத்தான்.
வேணாம் அத்தா.
மாமா மாமா கொடு, முத்தா கொடு.
ஐயோ
ஏய் முத்தா குடி மாமா. ஏய்
ஏய் ஏ குழந்தை, அந்த அரசாங்கம் எடு போய்.
ஏய், எனக்கு ஒரு சந்தேகம். உங்ககிட்ட பேசுறோம், அந்த பொத்திக்கார சும்மா சும்மா பேசுகிறேன். ஒரு அவனை வச்சுக்கிறேன்.
ஐ
நான் அவளை பார்த்தா உதவியான கோவம்
ஏன்டா ஒரு குழந்தை இந்த மாதிரி கொடுமை பண்றேன்னு கேட்கறது தப்பாடா?
கேட்கக்கூடாதா? இப்பெல்லாம் ஒருத்தன் குடும்பத்துல சண்டைக்கு போனாலே நீ போய் ஏண்டான்னு கேட்டாலே என் பொண்டாட்டி நீ வச்சுங்கிறான்னு கேட்பான்.
ஆடா ஒக்காலா போய் கொடுமை பண்றோம், அடிக்கிறோம், ஒரு கம்யூனிட்டி நாலு செவுத்துக்குள்ள அடிக்கணும்.
ஏடா
நடுத்தெருவில் வந்து பண்ணா நாலு பேர் கேட்க தானே செய்வாங்க.
ஏ என் பொண்டாட்டி என் இஷ்டம் தான், எங்க பொண்டாட்டி அதே நீ அது போகாத போகாத கம்முன்னு கத்தியா முகத்தை பார்த்தா உங்க பேச்சு.
எனக்கே சந்தேகமாக்குற கம்பெனியில நான் ஆம்பளையா பொம்பளையான்றது.
ஏண்டா அது எனக்கு எத்தனை மூணு
ஐ
ஏய் வா.
அத்தான்,
அப்போ எனக்கு முத்தம் கொடுக்க மாட்டேன்.
இப்பொழுது உங்களுக்கு முத்தம் தான் தர வேண்டும்.
அப்ப நீ எவனு வச்சுங்கிற?
ஐ
ஐயோ அண்டவா,
டேய் வாய் திறக்க பல் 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 அது போட்டான். ஏய் அது ஏய் வா, எவனு வச்சுங்கிற? இப்ப நீ எனக்கு கொடுக்காம எவனுக்கு முத்தம் கொடுக்க போற நீ?
எல்லாம் பேசாதீர்கள்.
அப்ப மாமா முத்தம் கொடுது, முத்தம் கொடுது.
நான் தரணும்.
ஐயோ, என் மதாத்தி எனக்கு முத்தா கொடுத்த. அம்மா நான் மயக்கமாகறா?
அத்தான், எதுவுமே கிடையாது அத்தான்.
இந்த வாந்தி வாந்தி கிந்தியா?
அதுவே வராது.
அது வரைக்கும் சந்தோஷம். என் மண்டாட்டிய அப்ப நான் கலகலப்பா நல்ல பார்த்தா எனக்கு இப்ப ஊத்தாக்குறியம்மா, தூங்கி 10 நாள் ஆகுது அம்மா.
பாடு. அப்படியா?
ஐயோ ஐயோ, இவாடி பண்ணிக்கிறா?
பாடுங்க
ஏன் இது பண்ணியா? ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ முடியல அம்மா.
அத்தான். ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, பாவைதான் உணரும் கொஞ்சமே, நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உன் பெயரின் ஓசை ஓசைதான்.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே, நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உனது பெயரின் ஓசை ஓசைதான்.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே,
இதய துடிப்பில் உனது பெயரின் ஓசை ஓசைதான்.
உயிரிலே உன் பெயரை எழுதினேன், அருகிலே இல்லை என்று உருகினேன்.
உயிரிலே உன் பெயரை எழுதினேன், அருகிலே இல்லை என்று உருகினேன்.
உயிரிலே எழுதினேன், அருகிலே இல்லை என்று உருகினேன். என் அன்பே நீதானே, உன் ஆசை வளரவே. வா வா மருகில் ஓடி வா, ஆசை நீ ஓடி வா.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே. நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான். இதய துடிப்பில் உனது பெயரின் ஓசை ஓசைதான். ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே.